அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு சூப்பரான ஒன் கிராம் கோல்டுல கல்கட்டா மாடல் ஆரம் காட்டுற உறவுகளே. இந்த ஆரம் ரொம்பவும் டிமாண்டான பீஸ், டிமாண்டான பீஸ், டிமாண்டான பீஸ். ஆமாங்க, நிறைய உறவுகள் நம்ம பழைய வீடியோ பார்த்துட்டு ஆனா இந்த ஆரம் வந்துருச்சா வந்துருச்சா, நான் இப்பவே பணம் போட்டுறேன், இப்ப கடைக்கு வந்தா கிடைக்குமா, அப்படி இப்படி நிறைய உறவுகள் இந்த ஆரத்துக்கு மேல அவ்வளவு பிரியமா இருந்தீங்க. நீங்க கேட்கும் போது இந்த ஆரம் நம்ம கிட்ட இல்ல. ஆனா இப்போ நம்ம கிட்ட நூறு செட்டுக்கு மேல அவைலபிளா இருக்கு உறவுகளே. ஒன் கிராம் கோல்டு அட்டகாசமான இந்த கல்கட்டா மாடல் ஆரம் யாருக்கு வேணுமோ உடனே இப்பவே தயவு செஞ்சு புக் பண்ணிக்கோங்க. தீர்ந்ததுக்கு அப்புறம் தயவு செஞ்சு என்ன வந்து கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்டு மெசேஜ் பண்ணாதீங்க. இப்போ இந்த கல்கட்டா மாடல் ஒன் கிராம் கோல்டு ஆரம் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு உறவுகளே. இது நீங்க ஆரம் மட்டும் தனியாவும் எடுத்துக்கலாம், நெக்லஸோட செட்டாவும் தனியாவும் எடுத்துக்கலாம், கம்மலோட ஃபுல் செட்டாவும் எடுத்துக்கலாம். அசல் தங்க மாதிரி இருக்கு உறவுகளே. நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு எப்படி இருக்குமோ அது போல இருக்கும். அது மட்டும் இல்ல உறவுகளே, தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரி நம்ம கடையோட சீலும் இந்த எல்லா பேக் சைட்லயும் இருக்கும். அட்டகாசம் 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 அட்டகாசமான ஆரம். இந்த ஆரத்துக்கு ஒரு வருஷம் கலர் கேரண்டியை கொடுக்குறோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அழகு போல இந்த ஆரத்தையெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிட்டு எனக்கு இந்த ஆரம் வேண்டான்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிருங்க உறவுகளே. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். நாலு துண்டா நீங்க கட் பண்ணி கட்டாயி என்ன டேமேஜ் ஆகி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இதுதான் இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். நம்ம கிட்ட என்ன பொருள் வாங்கினாலும், ஒன் கிராம் ஜுவல்ஸ் எது வாங்கினாலும் ஒரு வருஷ கலர் கேரண்டி. எப்ப திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷன் பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. வர முடியாத கஸ்டமர் இந்த நம்பருக்கே புக் பண்ணிக்கோங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இன்னைக்கு புக் பண்ணீங்கன்னா ரெண்டே நாள் உங்க கையில கிடைக்கும் உறவுகளே. ஒரே நாள்ல தமிழ்நாட்டுக்குள்ள கொடுத்துறோம். அதர் ஸ்டேட்டா இருந்தா ரெண்டு நாள்ல கொடுத்துறோம். வெளிநாடுகளுக்கும் அனுப்புறோம். Singapore, Malaysia, Ilangai, Dubai, France, Germany, சுவிட்சர்லாந்துன்னு எல்லா நாடுகளுக்கும் அனுப்பிட்டு இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் நேரடியா வாங்க. வர முடியாத கஸ்டமர் வாட்ஸ்அப்லேயே புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.